இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அந்தி சந்தி மத்தியான வேளையிலே நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன், நாள் முழுவதும் உம்மை நோக்கி காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தானியேல் தன்னுடைய வாழ்க்கையிலே தினமும் 3 வேளை ஜெபம் பண்ணி ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். இன்னும் சங்கீதக்காரர் சொல்லுகின்ற பொழுது, ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன், ராச்சாமங்களில் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று சொல்லுகிறார். இங்கே ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகின்ற பொழுது, அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அதிகாலையில் தேடுவோர் என்னை கண்டடைவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவேதான் சங்கீதம் 143:8 நாம் வாசிக்கின்ற பொழுது சங்கீதக்காரர் சொல்லுகிறார், அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும் என்று சொல்லுகின்ற ஒரு பலமுள்ள ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தமது கிருபையினாலே நம்மை நிரப்பும்படியாய், ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு ஆலோசனை கொடுத்து நம்மை வழிநடத்தும்படியாய், அதிகாலமே கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காண்பிக்கிறார் என்பதை குறித்து வார்த்தைகள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. வேதாகமம் முழுவதும் நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் அதிகாலையிலே ஆயத்தப்பட்டார்கள், அநேகர் அதிகாலையிலே ஆண்டவரை தேடினார்கள். வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் பலி செலுத்துவதற்காக அதிகாலமே ஆயத்தப்பட்டான் என்று நாம் வாசிக்க முடியும். மோசே அதிகாலமே கர்த்தருடைய சமூகத்திலே நின்று கொண்டிருந்தார். யோசுவா அதிகாலையில் கர்த்தருக்கு முன்பதாக நின்றார். நாம் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதிகாலை இருட்டோடே எழுந்து ஜெபம் பண்ணும்படி ஓர் இடத்திற்கு போனார். ராம் முழுவதும் ஜெபம் பண்ணினார்.
என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒவ்வொரு நாளும் அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தருக்கு முன்பதாக நாம் நின்று கொண்டிருக்கின்ற பொழுது, கர்த்தருக்கு முன்பதாக நாம் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கின்ற பொழுது, ஆண்டவர் நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காண்பிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அது சமாதானத்தின் வழி, அது பரிசுத்த வழி என்னப்படும் என்பதை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிரியப்படுத்த வேண்டுமே என்றால் அவன் அதிகாலமே ஆயத்தமாகி ஆண்டவருக்கு முன்பதாக முழங்காலிலே நிற்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி நாம் நிற்கின்ற பொழுது அவர் நமக்கு ஆலோசனை தருகிறார். அவருடைய வழிகளிலே நம்முடைய இருதயம் உற்சாகம் கொள்ளுகிறது. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி என்ற வார்த்தையின்படியே கர்த்தர் நித்தமும் உங்களை நடத்த போதுமானவராக இருக்கிறார். உலகத்தை பார்க்காதிருங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையை நோக்கி பாருங்கள், அவரையே கவனித்து பாருங்கள். அவர் உங்களோடு கூட வந்து உங்களை வழிநடத்துகிற அந்த அனுபவத்திலே, இந்த பூலக வாழ்க்கையிலே அந்த நித்திய ராஜ்யத்திற்கு நேராக நம்மை நடத்துகிற ஒரு அனுபவத்தை நாம் நிறைவாய் பெற்றுக்கொள்வோம் என்பதை குறித்து வார்த்தைகள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகின்ற பொழுது அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக காத்திருப்போம். அவர் உங்களை நடத்துவார். அவர் உங்களுக்குள்ளே ஒரு பெரிய இளைப்பாறுதலை, ஒரு பெரிய சமாதானத்தை கொடுப்பார். ஒருவரும் எடுக்க முடியாத ஒரு பெரிய சமாதானத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை கர்த்தருடைய பாதத்திலே காத்திருந்து ஒவ்வொரு நாளும் நிறைவாய் பெற்றுக்கொள்வோம். ஆமீன், ஆமீன்.